வணக்கம், நான் மதினி பேசுகிறேன். என்கிட்ட வந்து தள்ளு வண்டி வந்து தண்ணிக்கு தள்ளுற வண்டி வந்து பழைய வண்டி, அது உடஞ்சிருது, ஓயாமல் வேலையாகுது. அதனால நான் இன்னைக்கு வந்து புது வண்டி வந்து இந்த இடத்துல தான் தயார் பண்ணி கொடுப்பாங்க, இங்கே தான் வாங்குவோம். அதோடைய ரேட்டு வந்து மூவாயிரம் ரூபா சொல்கிறாங்க. இந்த வண்டி தாங்க, இதை பார்த்து தான் நம்ம வாங்கணும். அதனால அப்படியே வந்து நாங்கள் இப்போ வண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து ரெண்டு தினுசு வண்டி இருக்குது, ஆறு குடம் வண்டியும் இருக்குது, அஞ்சு குடம் வண்டியும் இருக்குது. ஆனால் ரேட்டு வந்து ஒரே ரேட்டு மூவாயிரம் ரூபா தான் சொல்கிறாங்க. அதனால நாங்கள் ஓயாமல் வண்டி அடிக்கடி தண்ணியில் பள்ளத்தில் தள்ளி தள்ளி வேலையாகிட்டு இருக்குது. சக்கரம்லாம் உடஞ்சி போயிருச்சு, ரொம்ப பழைய வண்டியாக இருக்குது. அதை போட்டுட்டு நாங்கள் புது வண்டி வாங்குகிறோம். அதுதான் வண்டியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா பார்த்து உருட்டி விரட்டி வண்டியை எடுக்க போகிறோம்.
என்னவா என்னையும் போட்டு அடிக்கலாம் இல்லையே? அஞ்சு ஆறு.
நாங்கள் வாங்கின ராசி உங்களுக்கு நல்லா பிச்சுக்கிட்டு போகும்.
எங்களுக்கு ஏகப்பட்ட வண்டியை கொடுக்க வேண்டியிருக்கு கடற்கரைக்கு. அந்த இது ஆறு குடம் தானே?
ஆமாம், நல்ல வண்டியாக நல்லா பார்த்து கொடுங்கண்ணா.
ஆறு குடம். சரி, புதன்கிழமை வாங்கண்ணா.
ஆ, ஆறு குடம் வண்டியா அஞ்சு குடம் வண்டியா?
இது ஃபோன் நம்பர் இருக்கா?
ஆறு குடம் வண்டி வாங்குவா, அஞ்சு குடம் வாங்குவா? அஞ்சு குடம். அஞ்சு குடம் வண்டியா என்ன?
அஞ்சு குடம்னா அஞ்சா இருக்காது, அஞ்சு குடம்.
அப்போ வந்து தூக்கிக்கிறீங்களான்னு சொன்னாப்புல. புதன்கிழமை வந்து தூக்கிக்கிறோம். ஆமாம், ஆறு குடம் வண்டி பாருங்க போய் பக்கத்தில்
இதான் இருக்கு பக்கத்துல அப்படி.
கீழேயும் இருக்குது, அதையும் காட்டுங்க. தம்பி இதை இப்படி காதுக்குள்ள வச்சுக்கோ. நல்லா இருக்கும், வெயிட்டாக தான் இருக்கு. நல்லா தள்ளுறதுக்கு லெப்பா வரும்ல. என்ன இப்போ வண்டியை பார்த்தாச்சு, நாங்கள் பணமும் கொடுத்தாச்சு. புதன்கிழமை வந்து வண்டியை எடுத்துக்கோங்கன்னு சொன்னாங்க. ஏன்டா டயார் போடணும், அதுக்குள்ளே கம்பிலாம் மாற்றி தருவாங்க. அதனால இப்போ நாங்கள் கம் வண்டியை செலெக்ஷன் பண்ணியாச்சு. புதன்கிழமை வந்து ஏற்றிக்கிறோம். நம்ம வண்டி வாங்குற இடத்துக்கிட்ட பார்த்தீங்கன்னா நிறைய கடைகள் இருக்குது. பழைய பொருள்கள் புது பொருள்கள் வாங்கணும்னா இந்த இடத்துல வந்து தான் நம்மளுக்கு தேவைப்பட்ட பொருள் எல்லாமே கிடைக்கும். கிடைக்காதுன்னு இல்லை, இந்த இடத்துல தான் நம்மளுக்கு தேவைப்பட்ட பொருள் எல்லாமே கிடைக்கும். கேன்ல இருந்து தண்ணில இருந்து எல்லாமே கிடைக்கும். பாருங்க, இந்த சேர் கம்பி மாதிரிலாம் இருக்குது, அதெல்லாம் இந்த இடத்துல மட்டும்தான் கிடைக்கும். ஏன்னா இது பெரிய மார்க்கெட்டு. இந்த மார்க்கெட்டுக்குள்ள இங்கே தேவைப்பட்ட பொருள் எல்லாமே, இன்ஜினுக்குள்ள பொருள் எல்லாமே கிடைக்கும். பைக்குக்கு உள்ளது எல்லாமே இங்கே வாங்கிக்கலாம். தண்ணி வண்டிக்கு உள்ள பொருள்களும் இங்கே வாங்கிக்கிறலாம். பார்க்க பழசு எல்லாமே இங்கே தான் கொண்டு வந்து போடுவாங்க. அதை தனித்தனியாக பிரிச்சும் எடுப்பாங்க.
வண்டி வாங்க வந்த பொருள் பக்கத்தில் உள்ள கடையில காட்டியிருக்கோம். இது வந்து டையார் கடைங்க. டையார் இருந்தால் நம்ம தண்ணி வண்டிக்கு விடுற டையாருக்கு உடஞ்சா வாங்கினா அதுக்குள்ளே நட்டு போல்ட்டு எல்லாமே இங்கே கிடைக்கும். அது இந்த கடை தான். அப்படியே நடந்து போவோம். இப்போ வந்து நாங்கள் மார்க்கெட் வந்திருக்கிறோம். அப்படியே காய்கறி நாங்கள் எப்பயும் வாங்குற காய்கறி கடைக்கு வந்திருக்கிறோம். அப்படியே காய்கறி வாங்கிட்டு அப்படியே போகிறோம்.
கொஞ்ச நேரம் வந்து வாங்க இல்லையே.
கொண்டாடலை, ஏன்னா என் தம்பி பையன் தவறி போயிட்டாப்புல, அதனால நாங்கள் பொங்கல் கொண்டாடலை. இது ஒரு கிலோ இருக்கும் பாப்பா.
முப்பது ரூபா.
பைய மாமாவும் தான் கொண்டு போயிட்டாங்க.
மீதி கட்டு
இந்தாங்க, அவ்வளோதான்.
வேற நான் சொல்லணும், நான் கொட்டணும். ம் இருநூற்றி தொண்ணூற்றி ஐந்து.
எவ்வளோண்ணே? இப்போ வந்து காய்கறி வாங்கியாச்சு. அடுத்தது அப்படியே ஒவ்வொரு கடையாக போவோம். இப்போ ஸ்டோர் ஜாமான் கடைக்கு வந்தோம். ஸ்டோர் ஜாமான் வாங்கிக்கிட்டு இருக்கோம். சம்பாரிசி இந்தா சுற்றி வர பாருங்க, கொட்டான் கடை, நிறையா பொருள்கள் உள்ள கடையெல்லாம் இருக்கும். பார்க்கவே அழகாக தெரியும். அதனால தான் நாங்கள் வாரத்தில் ஒரு முறை மார்க்கெட்டு ஜாலியாக பிள்ளைகளை கூப்பிட்டு வருவோம். ஒரு
அத்தை இந்த இந்த லைட்டு இந்த இது வேண்டாம். இதுல ஒண்ணு இந்தா, இதுல ஒண்ணு, இத ரெண்டு.
இது எத்தனை வேணும்? ரெண்டு கொடுங்கக்கா.
அத்தை இந்த இதுல ஒண்ணு அத்தைம்மா இதுல ஒண்ணு, இந்த இது ஒண்ணு அத்தை, இதுல ஒண்ணு, இந்த இது இந்த லைட்டு, இந்த இது இன்னொன்னு இன்னொன்னுயா உனக்கு.
ஆமாம், எதுல எடு, அதில் ரெண்டு கொடுங்க. அந்த சில்வர் மாதிரி இருக்குல்ல, இதை கொடுங்க.
அத்தை இந்த இந்த இதுல ஒண்ணு அத்தை புடி, இதுல ஒண்ணு.
ஆமாம்,
இது யாருக்கு? இது யாருக்கு? இது வேணுங்கிட்டாலும்
இப்போ வளவி கடையில் வந்து குழந்தைய ரெண்டு பேரும் வந்து விளையாட்டு பொருள்கள்லாம் வாங்குறாங்க.
இந்தா
அவங்களுக்கு இஷ்டப்பட்டதை வாங்குறாங்க.
இந்தா குடு, இது குடு, இது எனக்கு பிடிக்கும்.
ஆமாம், நல்லா இருக்கு. எவ்வளோக்கா?
இந்தா
அவ்வளோ.
இது வேணாம்.
என்ன வேணுங்க பாப்போய்?
அத்தை ஒரு பச்சை கலர் இருக்கிறேன்.
பச்சை கலரை கொண்டா மஞ்சள் கலரை கொண்டான்னு கால் கிலோ போதுக்கா. கால் கிலோ இருக்குமா? கால் கிலோ போதும்.
இது எனக்குன்னா என்ன இது?
கால் கிலோ போதும். வேணாம்.
பார்த்து
கூடு மட்டும் போதுமா? ஆ
சுத்தி பார்த்து தரேனே, அதை கொண்டா.
நான் பால்லாம் நல்லா பொங்குச்சா? பால்லாம் நல்லா பொங்குச்சா? பொங்கல் கொண்டாடலை நாங்கள். என் தம்பி பையன் தவறி போயிட்டான், சின்ன பையன், ஏழு வயசு பையன், எங்கள் வேம்பாரில்.
இங்க பாரு,
அதனால கொண்டாடலை.
இங்க இது ஒத்த கையிலையும் சுத்தலாம், சுத்த. அப்புறம் இப்படி
என்ன உங்க உங்க நாத்தனார காணுமா? அன்னைக்கு இப்போ பழக்கடையில் பழம் வாங்குறோம்.
என்ன பரவாயில்ல.
பாப்பாவுக்கு அந்த பழம் தான் பிடிச்சிருக்கான், கொய்யா.
ஒரே ஒரே கலர் தானே, ஒட்டுல என்ன பிரச்சனை இல்லை.
அக்கா போதும்ல ஒரு கிலோ ஒரு கிலோ போதும்.
இந்த இது என்ன பழம்?
இது என்ன பழம்ண்ணே?
இது அத்தி பழங்க.
ஏற்கனவே ஒரு டீப்பு வாங்கினி அந்த பழம் தானே?
அது வேற.
சின்னதாக சரி.
ஏன்னா இது எப்படி சாப்பிட்றது?
இது ஓகே, அந்த சைஸ் அந்த சைஸ் ஓகே. அப்படிதான் ஆ வச்சுக்கோ.
இந்தாங்க.
நான் கிரேப்ஸ் அவங்க செட் ஆகுமா?
அதான் காசு போயிரும். இல்ல காசி முடியாது.
இப்போ அப்படியே வந்து வண்டி கடையை பார்த்துட்டு வந்தோம். வண்டிலாம் எங்களுக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. புதன்கிழமை வண்டியை கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. எங்கள் வீட்டுக்காரவங்க என் மருமையை ம பாப்பாவை கூட்டிகிட்டு அப்படியே வந்தோம். டீ கடையில் டீ குடிக்கிறோம். அப்படியே குடிச்சிட்டு அப்படியே வீட்டுக்கு எல்லா பொருளுமே வாங்கியாச்சு. அப்படியே வீட்டுக்கு கிளம்புறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு ஆதரவு கொடுத்து சப்போர்ட் பண்ணுங்கள். எல்லா பேர்த்துக்கும் மனமார்ந்த நன்றி. மறக்காமல் பெல் பட்டனை தட்டி விடுங்க.